வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா
கண்மணி அன்போட காதலன்.
மஞ்சும்மல் பாய்ஸ் இந்த திரைப்படம் எடுத்த இடம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சமீப காலத்தில் தாங்க இந்த திரைப்படம் வெளித்திரை வெளியாச்சு. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டை நம்ம போகிறதுக்கு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, அனுமதி இல்லாமல் அந்த இடத்துல போய் படம் எடுத்துட்டாங்க, அங்கே போயிட்டாங்க, இங்கே போயிட்டாங்க, இந்த திரைப்பட குழு மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது, அப்படி இப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் உரிய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை, இவங்க எந்த அளவுக்கு இந்த குணா குகையை உள்ளே போய் இந்த படத்தை எடுத்திருக்காங்க, உள்ளே போயிருக்காங்களா போகலையா, எங்கெங்கே போய் எடுத்திருக்காங்க என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால், நாம் ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்பு இந்த குகைக்கு நேரடியாகவே சென்றிருக்கோம். அந்த அனுபவத்தின் பேரில் இவங்க எங்கெங்கே போயிருக்காங்க, எவ்வளோ தூரம் போகலை என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய வீடியோவாக அந்த வீடியோ இருக்குங்க.
உறங்கி கழிக்கின்ற அறியாமை கூட்டம் குரங்கு புகுந்தழி.
கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொடைக்கானலுக்கு சுற்றுலா வரக்கூடிய இளைஞர்கள் குணா குகையை பார்வையிடுறாங்க. அந்த குணா குகையில் அத்துமீறி உள்ளே போயிட்டு ஒருவர் வந்து பள்ளத்தாக்கில் விழுந்துடுறாருங்க. அவரை காப்பாற்றுறாரா இல்லையா, இதுதான் இந்த திரைப்படத்தினுடைய கதையுடைய கருவாக கூட்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இந்த இடத்திலே சில வருடங்களுக்கு முன்பு நடைபெற்றதாக சொல்லப்படுதுங்க. அது எந்த அளவு உண்மை என்பது எனக்கு தெரியல.
அந்த பக்கம் துபாய் தெரியுதுடா டேய்.
இந்த திரைப்படத்தை அனுமதி இல்லாமல் எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அனுமதி வாங்கி தான் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். ஏன் என்று சொன்னால், முதல் கட்ட காட்சியிலே வனத்துறைக்கும் தமிழ்நாடு சுற்றுலாத்துறைக்கும் நன்றி என்ற கார்டு வரும் பாருங்க. முதற்கட்ட காட்சியில் அவங்க கார் கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க குணா குகைன்னு சொல்லிட்டு. ஆனால் அது குணா குகை இல்லைங்க, அது வேறு ஒரு இடத்துல எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் குணா குகையோட நுழைவு பகுதிங்க.
வியாபாரம் பண்றதா என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
சோளம் வாங்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி இங்கே உள்ள கடையில் எடுத்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது இந்த இடம் கிடையாதுங்க, அது வேறு ஒரு இடம். ஏன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் ஒரிஜினலாக குணா குகை நம்ம உள்ளே போகிற நுழைவு பகுதி. இந்த காட்சியும் அந்த காட்சியும் வித்தியாசம் இருக்கும் பாருங்க.
எனக்கு ஒரு சோளம்
மொத்தமா வாங்கி இவன் வாயில ஏத்துங்கடா.
காட்டுல இவ பேர்.
குகையை நோக்கி போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே 10 ரூபா டிக்கெட் வாங்குற கவுண்டர் பண்ணி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க. இந்த பகுதியில் அவங்க போக மாட்டாங்க. அவங்க வேறு ஒரு இடத்துல இப்போ நடந்து போகிற மாதிரி காட்சிகள் பதிவு பண்ணி குணா குகைக்கு போகிற வழி மாதிரி காமிச்சிருப்பாங்க. முதல் கட்ட காட்சியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டில் இதில் நின்று பார்க்குற மாதிரி தான் காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. இது கண்டிப்பாக இவர்கள் வனத்துறை அனுமதியோடு தான் உள்ள போய் வீடியோ எடுத்திருக்க முடியும். காட்டுக்குள்ளே சிகரெட் பிடிக்கணும்னு உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு வனத்துறை அதிகாரி கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
நோ ப்ராப்ளம், கீழே போட்டுறோம்.
இங்கே வரக்கூடிய அனைத்து சுற்றுலா பயணிகளும் கண்டிப்பாக இந்த இடத்துல உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுக்காத போக மாட்டாங்க. அந்த இடத்துல இந்த திரைப்படத்தையும் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
Okay, smile please.
இந்த வேறு மேலேருந்து எல்லாரும் ஏந்து வா உள்ள போய் குகையை பார்க்கலான்னு சொல்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
வாங்கடா.
It's okay, no problem.
அவங்களோட பயணித்த ஓட்டுநரையும் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் அவர் வந்து வேண்டாம், நான் வந்து வண்டிக்கிட்ட போகிறேன்னு சொல்லுவார். இல்லை இல்லை வாவான்னு ரொம்ப கட்டாயப்படுத்துவாங்க. ஆனால் அவர் தெளிவாக சொல்லுவார், நான் சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டும்னு. கண்டிப்பாக ஒவ்வொரு வாகன ஓட்டிகளும் இது போல் சுற்றுலா செல்லும் இடங்களில் தொலைதூரமாக வாகனம் ஓட்டிகிட்டு போனாலும் சிறிதளவாக நம்ம ஓய்வெடுக்கணும். அதுதான் நமக்கும் பாதுகாப்பு, நம்ம கூட்டிகிட்டு போகிற பயணிகளுக்கும் பாதுகாப்புங்க.
வாடா, மேல போய் பார்க்கலாம், சூப்பரா இருக்கும்.
இல்லடா, வண்டி ஓட்டணும்ல.
அப்படியா? நீங்க ரெஸ்ட் எடு.
நீங்க போங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த குகையில் உள்ள சிறு சிறு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குங்க. அந்த இடத்துல பகுதியோட ஒன்று. இதுக்குள்ளே யாரும் தவறி விழுந்துடக்கூடாதுக்காக வனத்துறையால் போடப்பட்ட கம்பி வேலி. இதையும் இந்த திரைப்படத்தை காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
இதுக்கடியில என்ன இருக்கும்?
இந்த கம்பி வேலி மேலே எல்லாரும் ஏறி ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
வாங்கடா.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தடுப்பு கம்பியில் நின்று எல்லாரும் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க.
பாத்தீங்களா?
அங்கே சுற்றுலா போகக்கூடிய அனைவருமே அந்த கம்பியை பிடிச்சிட்டு ஓ ஓன்னு கத்துவாங்க. அதுபோல் இவங்களும் கத்துற மாதிரி ஒரு காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
ஏன்டா மானத்தை வாங்குறீங்க, வாங்க போலாம்.
நான் சொன்ன குகை அங்கே கீழே தான் இருக்குன்னு ஒருத்தர் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
நான் சொன்ன குகை இருக்குல்ல, அது கீழே தான் இருக்கு.
அங்கே போனால் டேஞ்சர்னு சொல்லி சொல்லுவாருங்க. அதையும் மீறி அவங்க போகணும்னு சொல்லி அடம்பிடிக்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
கொஞ்சம் டேஞ்சர் தான். டேஞ்சர்னா அந்த இடத்துக்கு போய் ஆகணும்.
இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது ஒருத்தர் என்ன பண்ணுவாருன்னா தானாக போயிட்டு அந்த கேட்டை தாண்டி போகிற மாதிரி காட்சிகளை இப்போ நீங்கள் எடுக்க பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த கம்பி கிட்ட தாங்க எடுத்திருப்பாங்க.
டேய், ஃபாரஸ்ட்கார வரதுக்கு முன்னாடி போயிடணும்டா.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடங்கள் எல்லாமே தற்போது நம்ம போய் பார்க்கலாங்க. ஆனால் ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அந்த குணா குகையினுடைய நுழைவு பகுதி வரை பொதுமக்கள் செல்வதற்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. பக்க பாதுகாப்போடு கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் நான் போயிட்டு இந்த குணா குகையினுடைய நுழைவு பகுதியை பார்த்தேன். இவங்க அது இந்த கம்பியை தாண்டி சில காட்சிகளை உள்ளே போய் எடுத்திருக்காங்க.
வாங்க போலாம். மெல்லமா வாங்க.
இந்த குணா குகையினுடைய நுழைவு பகுதியை நான் செல்லும்போது பார்த்தா போகிற விட ஒரு மரம் ஒன்று இருக்குங்க. அங்கே நம்ம இறங்கி போகிற மாதிரி வரும். அந்த இடத்துல இவங்க காட்சி பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு அதுக்காக சிறப்பு அனுமதி கொடுத்தாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. குணா குகையினுடைய நுழைவு பகுதியில் நின்று இவங்க எல்லாம் சத்தம் போடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இங்கே பொதுமக்கள் யாரும் செல்ல முடியாதுங்க. இந்த நுழைவு பகுதியை தாண்டி அவங்க உள்ளே போயிருக்க வாய்ப்பு கிடையாதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க காட்டுற காட்சிகள் எல்லாமே இயற்கையான மலை மாதிரி தெரியல, அது எல்லாம் செட் போட்ட இடம் மாதிரி தெரியுது எனக்கு.
கீழே வாங்கடா, விளையாடாதீங்க, கீழே தான் செம இடம் இருக்கு.
மஞ்சும்மல் பாய்ஸ் என்று எழுதக்கூடிய பாறைகள் எல்லாமே செட் போட்ட இடங்க. ஏனென்றால் அது மேலே பாருங்க பெரிய ஓப்பன் தெரியுது. இந்த அளவுக்குலாம் ஓப்பன் இங்கே தெரியாது. இது எல்லாமே செட் போட்ட இடங்க. குழிக்குள்ளே ஒருத்தர் தவறி வந்துடுற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
நான் மேல வரேன்.
குழிக்குள்ளே தவறி விழுந்தோடனே பார்த்தீங்கன்னா மேலே பறவைகள் பறந்த மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அப்போ மேலே சுற்றுலா பயணிகள் கூட பேசியிருக்கக்கூடிய ஒரு கைடு திரும்பி பார்ப்பார், பறவைகள் பறக்கும். அந்த இடம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த இடம் தாங்க. இந்த இடங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க செட்டுங்க. ஆனால் நமக்கு என்னமோ குணா குகையில் எடுத்தாங்கன்ற மாதிரி திரும்பி பார்க்குறதுக்கு, ஆனால் முழுக்க முழுக்க இது எல்லாமே செட்டு தாங்க.
சுபாஷ்
சும்மா நடிப்பான்டா. ஏய் சுபாஷ்,
அதன் பிறகு அவரை போராடி காப்பாற்றுற மாதிரி காட்சிகளை இந்த திரைப்படத்தில் எடுத்திருப்பாங்க.
காப்பாத்துறது உங்களுக்கு அது ஒரு வேலை. ஆனா அவருக்கு அப்படி இல்லை சார்.
பொதுமக்கள் செல்லும் இடங்களை தவிர்த்து சில அடி தூரம் அவர்களுக்கு கூடுதல் அனுமதி கொடுத்துருப்பாங்களோன்னு தான் தோணுது எனக்கு. ஏனென்றால் ஏற்கனவே 10-15 வருடங்களுக்கு முன்பு பொதுமக்கள் சென்ற இடத்துக்கு மட்டும்தான் இவர்கள் சென்று இந்த குணா குகையை பதிவு செய்திருப்பார்கள். மற்ற இடங்கள் அனைத்தும் செட்டு தாங்க.
யாருமே இறங்காது. இறங்குனா வெளியே வர முடியாத இடத்தோட ப்ளூ பிரிண்ட் எப்படியா கிடைக்கும்?
ஒரு பெரும் போராட்டத்துக்கு பிறகு அந்த குழிக்குள்ளே விழுந்தவரை இங்கே இருக்கக்கூடிய ஒரு கயிறு கட்டி உள்ளே இறங்கி அவரை மீட்டு வெளியே வர மாதிரி இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகளை முடிச்சிருப்பாங்க. நான் குணா குகையை சென்று பார்த்த அனுபவத்தின் அடிப்படையில் இந்த திரைப்படத்தில் எந்த அளவு காட்சிகள் உண்மைன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் அந்த குணா குகையினுடைய நுழைவு பகுதி, அந்த குகையின் நுழைவு பகுதியை தாண்டி நான் உள்ளே போனது இல்லைங்க. அப்படி நீங்கள் யாராவது போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி ஏதேனும் அனுபவம் இருந்தால் நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏனென்றால் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா?
ஒருத்தன் உயிரோடு இருக்கான்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சியா? ஏதாவது பண்ணி காப்பாத்த பாரியா?
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
டேய் குட்டா, தண்ணியை நிறுத்த முடியாதா? எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்குடா.